அவங்க ஒன்றும் பேசல, சும்மா இருந்தாங்க. எப்படி உமருக்கு நப்பா எல்லாம் புட்டு முழுங்கினால்க மாறிக்கிறாங்க, நாங்க சொன்னா பேசுங்களே வாயை திறந்து. சரியான அப்செட். அபூபக்கர் சித்திக் வாயை பொத்தி கொண்ட ஒன்றுமே பேசல. எல்லா இடத்திலையும் வாய் திறக்கவான மச்ச மச்சன்னு சொல்லி சில இடத்துல வாயை பொத்தோம் பழகணும், வாயை பொத்தோம் பழகணும், வாயை பொத்தி கொண்டாங்க. சரி, வந்த கோபம் நேரே போனாங்க ரசூலுல்லாஹ் இடத்துல. யா ரசூலுல்லாஹ் பாருங்களேன் இப்படி யாவிச்சுது. சொன்னாங்க, சரியப்பா உன்ன மகளை நான் முடிச்சு கொள்றேனே, நான் முடிச்சு கொள்றேன், சரி முடிச்சு கொள்றேன். கபில்து நிக்காஹா முடிச்சு. இப்பதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஓடி போனாங்க உமரே ஃபாரூக் வீட்டுக்கு. பேத்து சொன்னாங்க, அன்றைக்கு நீங்க ஒரு ப்ரொபோசல் தந்தீங்க என் கையில, நான் புட்டு முழுங்கினால் மாதிரி இருந்துட்டேன், என்ன வாயை துறக்கேலா, என்ன வாய்க்கு பூட்டு போடப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா உங்களோட மகளோட விஷயமாக, ஹப்சாவுடைய விஷயமாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கிட்ட மஷூரா பண்ணினாங்க. நான் முடிச்சு கொண்டா நல்லமான்னு கேட்டாங்க. நான் நல்லமண்டு மஷூரா சொல்லி கொடுத்துட்டேன். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பின ஒண்ட எனக்கு நீ ஒஃபர் பண்ணக்குள்ள நான் எப்படி எப்ப கபூல் செய்வேன்? ஏலாண்டு செல்லோ மேலா, ஹாமுண்டு செல்லோ மேலா, நபியினுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தோ மேலா. அந்த சொன்னாங்க, லவ் தரக்கஹா லகபில்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த மஷூராவை மாற்றிக்கொண்டு முடிக்கிற இல்லைன்னு சொல்லி இருந்தால் நிச்சயமாக நான் முடிச்சிருப்பேன்னு சொன்னாங்க. அதனால ஒரு விஷயம் நடந்தா மஷூரா செய்யுங்க, சும்மா போய் என்ன செய்யவானம். மஷூராவுக்கு முந்தி செய்யப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்குது. யார்கிட்ட போய் மஷூரா செய்யணும்? நல்ல ஒரு புத்திசாலிட்ட, அனுபவசாலிட்ட. எனக்கு இப்படிப்பட்ட ப்ரொபோசல் வந்திருக்குது, இதை அக்செப்ட் பண்ணவா வானவா? என்ன பண்ண வந்திருக்குது? மஷூரா செய்யக்குள்ள எங்கடாக்களுக்கு மஷூரா செய்யும் தெரியா. இவரை வைத்து மஷூரா பண்ற ஆண்டதையுமே விட கூட்டாளிட்ட, இவரை விட அவருக்கு பசி, இவரை விட அவருக்கு பசி, அல்லது இவருக்கு அவரோட பொறாம. உனக்கு ப்ரொபோசல் வந்துட்டுதா, எனக்கு வரலையே, இது ஒண்ணும் தெரியா, வச்ச வச்ச எல்லாம் வச்ச வச்ச அல்ல. சில விஷயம் ஈக்கோன சீக்கிரட்டா பின்னுக்கால எல்லாம் சொல்றல்ல. இவர் வைத்து என்ன நடந்த விஷயம் இது, கேஸ் ஸ்டடி டாபிக். இவரவே மஷூரா கேட்டாரு, இப்படிதான் மச்சான் ஒரு விஷயம் வந்திருக்குது, நல்ல ஒரு விஷயம் உண்டு, இப்படித்தான் எங்க இங்க உள்ளே பாத்தியா இல்ல நல்லம், உள்ள மிச்ச நல்லமா ஓ நல்லம், போட்டோவும் எடுத்து காட்டினார். இதாக்குது. இவர் பார்த்தோன்னே இவரை விட இவருக்கு விரும்பிட்டது, இவரை விட இவருக்கு விருப்பம். சரி மிச்சம் நல்லம் ஒன்றுமில்ல. நேரே போனாரு பொண்ணூட்டுக்கு. நான் ஒரு விஷயம் உண்டாத்தான் வீட்டுக்கு வந்தேன், அல்லா ரசூல் முந்திக்கட்டும் அப்படிதானே போடுறேன். அல்லா ரசூலுடைய போலைய போட்டா மறுவா எந்த போலையும் மங்கள போகாது.
எங்கட ஆக்கள் துனியா சம்பாதிக்கிறதுக்கு அல்லாஹ் ரசூலுடைய பேச்ச பேசுறதுல என்ன இல்ல, அல்லாரிய இவ்வளவு தான் வாங்கினேன், அல்லாரிய இதுல ப்ராஃபிட் இல்ல சொல்றேன். சுபஹானல்லாஹ், கடைசி அல்லாரிய இவரை வைத்து என்ன எல்லாம் சொல்லி முடிஞ்ச கடைசிக்கு பார்த்தா என்ன, கடைசி பார்த்தா ஒன்றும் இல்ல. இவருக்கு போட்டோ காட்டினோன்னு இவருக்கு நெஞ்சு கடைசிக்கு இவர் அனுப்புறாரு புரோக்கர் உண்டு, போயிட்டு பேசிக்கொண்டு வாங்க, இங்க ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு இருக்குது, அது எனக்கு செட் ஆகும், நான் விருப்பம், நீங்க சொல்லுங்க என்ன பத்தி அவங்களுக்கு விளப்பம் என்ன பத்தி தெரியும் உங்களுக்கு, முடிச்சு கொண்டு வாங்க. கடைசிக்கு முடிச்சு பார்த்தா தான் வருதோ, ஓஹோ இவன்டே போயிட்டு நான் மசூரா கேட்டேனே அப்பான்னு சொல்லி. இது வந்து கல்யாணத்துல மட்டுமல்ல, பிசினஸ்லயும் தான். சராக்கா போய் பிசினஸ்ல வியாபாரம் பண்ற, மசூரா பண்ற, நான் உங்கள்ட்ட வியாபாரம் பண்ண மசூரா பண்ண வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க, என்ன சிங்கப்பூர் இந்த சைனால சாமான் கொண்டு வரணும் எல்லாம் எழுதி கொண்டாரு. இவருக்கு தெரியாம மொல்ல நம்பரை எழுதி கொண்டாருங்க போன்ல. இவர் போக முந்தைய வியாபாரம் நடந்து முடிஞ்சுங்க. இல்லையா, மஷூரான்றது அல் முஸ்தஷாரு முஅ்தமனுன், நீங்க யார்கிட்ட மஷூரா கேட்டு போறீங்களோ அவன் ஒரு அமானிதமுடையவர், அந்த அமானிதத்துல திறக்குறத்தை செய்யக்கூடாது. இதை கட்டாயம். சரி, நீங்க கேட்கிற ஒரு கேள்வி, அந்த கேள்வி நான் பதில் சொல்றேன். இப்ப என்ன ஹசரத் யாரு முடிவு செய்யறது? மஷூரா பண்ணேல மூட்டுல கல்யாண விஷயமா யாரு முடிவு செய்யறது? சரிதானே? இதே டேபிள்ல போட்டு பேசலும் யார் அமீர்? யார் பாப்பா அமீர்? தாத்தவா மச்சனா? சில அவுட்ல மச்சமார் தான் அமீர். சில அவுட்ல அமீர் யாரு? தாத்தா. இல்லாட்டி சில அவுட்ல யார் அமீர்ண்டா கசின் பிரதர். சில அவுட்ல அமீர் வந்து பெரும்பாலும் மைனி மாறு. மைனி பாருங்க உங்களுக்கு பொருத்தமான சொல்லி. சுப்ஹானல்லாஹ், யாரு முடிவு செய்யணும்? நல்லா ஞாபகம் இந்த விஷயத்தை. முடிவு நீங்க தான் செய்யணும். கல்யாணம் முடிச்சனால் தான் முடிவு செய்யணும். ஆனா அந்த முடிவும் நீங்க எல்லாம் பார்த்து கொண்டு பிக்சர் உள்ளத்துல வச்சு கொண்டு வந்து முடிவு செய்ய வேணும். அது மஷூராம் அல்ல. ஒரு ப்ரொபோசல் வந்திருக்குது, மாஷா அல்லாஹ், உங்களோட உள்ளம் வெரி ஹார்ட் பியோவா இருக்குது, சப்ஜெக்ட மேட்டர் தூக்கி சபையில போட்டீங்க, சபை பேசுது, சபை பேசிக்கொண்டு போக்குள்ள மாஷா அல்லாஹ் சில விஷயம் நல்லது வரும், கெட்டது வரும், முன் வரும் பின் வரும். ஒருத்தர் சொல்லுவார் எல்லாம் நல்லா, ஆனா கொஞ்சம் தூரம் அழியாண்டுவாரு. சரி, இந்த மொத்தம் சொல்லுவார் எல்லாம் நல்ல பொன் கொஞ்சம் ஒசரம் மாதிரி விளங்கிச்சிட்டுவாரு, கொஞ்சம் வெள்ளம் செல்லாம் சொல்லுவாரு, இல்ல இந்த பொண்ணுட வா அப்பா ஐக்கிறாவே அவர் மௌலா இஸ்லாம் ஒருத்தர். இப்படி பல விஷயங்கள் வரும் சபையில. எல்லாம் எடுத்துக்கொண்டு அதுல உண்மையிலே கன்சிடர் பண்ணப்பட வேண்டிய விஷயம் இருக்கும். என்னென்ன விஷயங்கள் கன்சிடர் பண்ணணும்ன்றதை பின்னுக்கு சொல்றேன். மஷூராவுல நீங்க தான் முடிவு செய்யணும்.
மாப்பிள்ளை தான் முடிவு செய்யணும். ஒரு பொம்பளை புள்ளேட்டே மஷூரா செய்யணும். ஒரு மாப்பிள்ளை உனக்கு வந்திருக்குது, இந்த மாப்பிள்ளை இப்படிப்பட்டவர் தான், இது பொண்ணுக்கு நாங்க எல்லாரும் சொல்ற பொன் பார்க்க பைத்தியக்குன்னு சொல்லி, இந்த மாப்பிள்ளை பார்க்க புகையிலதா பொண்ணுக்குங்க? நியாயம் தானே, நியாயம் தானேங்க. பொன் பார்க்க பைத்திக்கிறோம், மாப்பிள்ளை பார்க்க யார் வர? மாப்பிள்ளை பார்க்க வரணும். சரி, வர தேவையில்ல, ஒரே பார்வையில ஒரே விசிட்ல ஒரே சொட்ல ரெண்டு நடக்கும். அவவும் ஒரு பார்வை பார்த்துக் கொள்ளணும், நீங்களும் ஒரு பார்வை பார்த்துக் கொள்ளணும். சரி, எப்படி பார்க்கணும்? சுபஹானல்லாஹ். அதே ஒரு நாள் 2.5 மணி நேரம் பேசலாம். எத பொன் பார்க்க போறது மார்க்கத்தில் எப்படி? பொன் பார்க்கிறத அதில் உள்ள ஹதீஸ பார்க்கும் பொழுது இவ்வளவு தெளிவான ஒரு மார்க்கத்திலேயா எங்களை நபி விட்டுட்டு போய்த்திருக்கிறாங்க. இவ்வளவு தெளிவான ஒரு மார்க்கமா? சில சஹாபாக்கள் பொன் பார்த்திருக்கிறாங்க என்சியில அல்ல, ஈச்சப்பழ மரத்துக்கு மேல இருந்து. இந்த ஹதீஸ வாசியக்குள்ள எனக்கு ஞாபகம் வந்து, சரத்தான் அப்ப எங்கட பொடியம்மா என்சியில மேல இருந்து கீழே பாக்குறது, எங்கட பொடியம்மா மேல இருந்து கீழே பாக்குற சரித்தானே. சஹாபாக்கள் மேல இருந்து கீழே பாத்திக்கிறாங்க. விஷயம் இது மார்க்கம், சரியத்து. ஏன் நீங்க எடுக்க போறது சுவர்க்கத்திலே உங்களோட பார்ட்னராக இருக்கக்கூடிய ஒரு பெண். இது 2 நாள் டீல் இல்ல. நீங்க வாங்கி நீங்க போயிட்டு ஒரு கார் உண்டு, விருப்பம் இல்ல, சரி 5 லட்சம் ரூபாய் குறைச்சி வித்து போட்டு வேறொன்று வாங்கிக்கொள்ளலாம், சரிதானே? இது மாத்திர சாமான் இல்ல, இது மாத்திரத்துக்கு எடுக்கிறல்ல. கியாமத்துடைய நாள் வரைக்கும் இதுதான் கண்டினியூ. சுவர்க்கத்திலும் இதுதான் இன்ஷா அல்லாஹ். அதோட வாழுவோம், அதோட இருப்போம் இன்ஷா அல்லாஹ். எனக்கு ஆச்சரியம், இன்றைக்கு தான் நானும் இதை எடுத்துக்கொண்டு வாசிக்கிறேன் வாசிக்கிறேன் வாசிக்கிறேன். பொன் பார்க்கிறது ஷரியாவுடைய கண்ணோட்டத்தில் எப்படி? நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அதுதான் தலையங்கமாக இருக்குமோ தெரியல. எப்படி ஒரு பொண்ணை பார்க்கணும், எத்தனை முறை பார்க்கணும், எவ்வளவு நேரம் பார்க்கணும், ஏன் பார்க்கணும்? கடைசியா முடிவு செய்யற யாருண்டா மாப்பிள்ளை தான் முடிவு செய்யணும். மனைவி பெண்ணும் தான் முடிவு செய்யணும். வாப்பாக்கு வீட்டோ பவர பாவிக்கேலா, ஞாபகம் வச்சுக்கோ. வாப்பமார் யோசிக்கோணம், வாப்பமாருடைய வீட்டோ பவர் பாவிக்கேலா.
ஆனா அவக்கு அட்வைஸ் பண்ணணும். அவ எப்படி இருக்கணும்? என் உம்மா வாப்பட திருப்தி இல்லாம ஏண்ட வீட்டுல எதுக்கும் நடக்காது, எனக்கு வாப்பா உம்மோட பிளஸிங் வேணும். அவட பார்வை உம்மா வாப்ப சொல்லணும், நீ நல்லா மஷூரா பண்ணி இஸ்திகாரா செஞ்சு தொழுது நீ அல்லாட்ட கேட்டு முடிவு செஞ்சுக்கோ. பேலன்ஸ் நான் பேசுறேன் இன்ஷா அல்லாஹ், எப்படி பேலன்ஸ் பண்றேன். அப்ப முடிவு யாரு செய்யணும்? ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஹதீஸ் இருக்குது, புகாரி ஷரீஃப்ல கூடிய ரிவாயத்து. ஹஜ்ரத் பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பரீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவ விருப்பப்பட்டா கணவனை விட்டு செப்பரேட் ஆகணும். கணவன் பேர் என்ன? முகீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கணவன் பேர் வந்து முகீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மனைவி விட்டு செப்பரேட் ஆக போறாங்க இப்ப. ஆனா மனைவிக்கு விருப்பம் செப்பரேட் ஆகிறதுக்கு, நாம் செப்பரேட் ஆகிறோம். அதுக்கு பல காரணம் இருக்குது. ஏன் சரி செப்பரேட் ஆகிறாங்க. ஆனா இவருக்கு விருப்பம் இல்லை. யாருக்கு விருப்பம் இல்லை? முகீஸுக்கு விருப்பம் இல்லை. இதுக்கு நாங்க சொல்லுவோம் ஒன் சைடு காதல். என்ன காதல்? ஒன் சைடா இருக்குது லவ், மத்த சைட்ல இல்ல. இவர் விரட்டி விரட்டி பின்னுக்கால போறாரு, முன்னுக்கால வாராரு, பல பேர்கிட்ட பேசி பார்த்தார். அவர் ரொம்ப ஸ்ட்ராங் அடமண்டா நிக்கிறா, இல்ல டிவோர்ஸ் செப்பரேஷன் தான். கடைசியா போனா யார்கிட்ட தெரியுமா? முகீஸ் போனாரு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்காக வேண்டி கொஞ்சம் பேசுங்கிறேன். யாரிடத்துல? யார்கிட்ட? பரீரா இடத்துல. பரீராவை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, நீ முகீஸுடைய வாழுமா, உனக்கு என்ன பிடிச்சிருக்குது? அந்த பெண் எவ்வளவு இன்டெலிஜென்ட் தெரியுமா? சுபஹானல்லாஹ். அந்த பெண் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டா நபியை பார்த்து, யா ரசூலுல்லாஹ் அஹுக்குமன் அம் ரஅயன், இது உங்களோட ஒப்பீனியனா உங்களோட ஆர்டரா? அஹுக்குமன் அம் ரஅயன், இது உங்களோட ஒப்பீனியனா உங்களோட ஆர்டரா? இது உங்களோட ஆர்டராக இருக்கும் என்றிருந்தால் எந்த இரண்டாவது பேச்சுக்கு இடமில்லை, அவர் என்ற கணவர். இது உங்களோட ஒப்பீனியனாக இருந்தால் let me make a decision, என்ன விட்டுடுங்கோ, நான் முடிவு செய்வேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதே இந்த மஷூரா, இதே இந்த ஹுக்கும் அல்ல, ஆர்டர் அல்ல, இதே இந்த opinion, you do whatever you want do. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு அடிமை பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுக்கு ஃப்ரீடத்தை கொடுக்கலும் என்றிருந்தால் ஏன் வாப்பா ஏண்ட புள்ளைக்கு எனக்கு ஃப்ரீடம் கொடுக்கலாது? அவர் செப்பரேஷன் எடுத்துக்கொண்டா நான் செப்பரேட் ஆக போறேன். ஆனா அதுக்கு பிறகு நபீட முகம் சுருண்டு போகவும் இல்லை. நாங்க சொன்னதை செய்யலையே இவரு. எங்கள்கிட்ட அப்படி நீங்க சிலாக்கள்கிட்ட மஷூரா கேட்டா நான் செல்றதை தான் நீங்க செய்யணும், நான் பாக்குறேன். இது இல்ல மஷூரா.
எனக்கு ஒப்பீனியன் செல்லேலும் நீங்க முடிவு செய்யுங்கோ. எந்த முடிவை நீங்க எடுக்கணும் என்ற நோக்கம் எனக்கு இருந்தால் நான் யாரு? நான் ரசூலா இருக்கணும், நான் வஹியை கொண்டு பேசுறதா இருக்கணும். இல்ல, இது மஷூரா ஆக முக்கியமான சப்ஜெக்ட். இது வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் இந்த விஷயத்தை ஹயாத்தாக்கும். இதுக்கு பிறகு மஷூராவுடைய இதெல்லாம் இருக்குது. இன்னும் ஒன்று தான் ஆக முக்கியமான விஷயம், மஷூரா என்றது அமானிதம். அமானிதம். மஷூரா சொல்றவரும் அமானிதமுடையவர், மஷூரா கேட்டு போறவரும் அமானிதமுடையவர். என்னவாப்பா நீங்க வந்து பொன் பார்த்தீங்க, நல்லா எல்லாம் பேசினீங்க, சாப்பிட்டீங்க, மறுவா உங்களோட்டுக்கு நாங்க வந்தோம், எல்லாம் நல்லா, திடீரென்று சொல்லு என்ன சொல்லுது, நீங்க வானன்றீங்க, என்ன காரணம்? இல்ல நாங்க போயிட்டு ஜப்பார் நானா வீட்டுல மஷூரா கேட்டோம் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, அவர் உங்களை பத்தி ஒன்று சொல்லிட்டாரு. சுபஹானல்லாஹ், இது கூடுமாங்க? இது கூடுமா? நீங்க போய் தங்க சின்ன முந்தி இங்க மஷூரா எல்லாம் முடிச்சிடணும். இதுக்கு பிறகு செய்தி வந்தா இந்த செய்தியை நாங்க எடுக்க மாட்டோம், ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, ஹலாஸ். அல் முஸ்தஷாரு முஅ்தமனுன். நான் போய் தொரால்ட்ட மஷூரா கேட்கிறேன், எனக்கும் என் மனைவிக்கும் இடையில் ஒரு ப்ராப்ளம் உண்டு, இப்படி இப்படி ஒருத்தர் வந்து என்கிட்ட மஷூரா கேட்கிறாரு. நான் அமானிதமுடையவர், இந்த ரகசியத்தை என் குடும்பத்தில கூட பேசுகிறார். ரெண்டு பேரும் மஷூரா சொல்றவரும் மஷூரா கேட்டு போறவரும், ஒரு டாக்டரும் டாக்டர்கிட்ட மருந்து வாங்க போறவரும், ஒரு கவுன்சிலிங் செய்யக்கூடியவரும் கவுன்சிலிங் செய்யப்படக்கூடியவரும் அமானிதமுடையவங்க. அமானிதம் அந்த சீக்கிரட் வெளியே வரையலாது. அதனாலதான் சொல்லுவாங்க பழைய காலத்துல எந்த அளவுக்கு பெரிய அமானிதம் உண்டா இதை நாளைய கியாமத்தில திருப்பி கொடுக்கவும் வேணும். இன்னைக்கு சொல்லுவாங்க என்ன தெரியுமா, ஒரு விஷயத்தை சுருக்க பரத்தோணும்டா யார்கிட்டையும் செல்ல வாழணும்னு சொன்னாரு. ரகசியம் உண்ட சொல்லி இதை யார்கிட்டையும்